சென்னையில் மாநிலத்தினுடைய தலைநகரில் மையப்பகுதியில் இருக்கிற ஒரு பல்கலைக்கழகத்துக்குள்ள ஒரு பாரம்பரியமான பல்கலைக்கழகம், அதுக்குள்ளே வந்து மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இது அரசியல் ரீதியான ஒரு விஷயமாகவும் நகர்த்திருச்சு.
அரசு இந்த பிரச்சனையை அணுகுனது வந்து அப்பட்டமான தோல்வி. நீ எடப்பாடி பழனிசாமி ஆட்சியா இருந்தாலும் சரி, ஸ்டாலின் ஆட்சியா இருந்தாலும் சரி, பெண்கள் மீதான தாக்குதலை தமிழ்நாடு அவ்வளவு எளிதான ஒன்றா எடுத்துக்கிறது இல்லை. உண்மையிலேயே நீண்ட நாட்களுக்கு பிறகு அதிமுக ஒரு அரசுக்கு எதிரான பிரச்சனையை ரொம்ப ஸ்பீடா கையில எடுத்து ரொம்ப முக்கியமா ரியாக்ட் பண்ணியிருந்தாங்க. வழக்கமான அதிமுகவினுடைய பழைய போராட்ட வடிவங்களை நேற்று பார்க்க முடிஞ்சிச்சு. நீங்க திமுக உறுப்பினர் இல்லைங்கிற புள்ளியிலிருந்து அதை அணுகிடக்கூடாது இல்லையா? நீங்க ஒரு ஒரு அஃபென்ஸை, ஒரு ரிப்பீட்டட் அஃபென்ஸை இவ்வளவு தைரியமா செய்யறதுக்கான தைரியம் எங்கிருந்து வரும்?
காவல் நிலையத்துக்கு போய் இவரை விட்டுருங்கன்னு சொல்ற ஒரு ஆள் கூட ஒரு தொடர்புல இருந்திருக்கிறார்.
எஸ்,
நீங்க இப்படியான ஆட்களை எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க எல்லா கட்சியிலையும் காவல் நிலையத்துக்கு போய் கேஸ் போடாதீங்க சார், பேசி முடிச்சுக்கலாம்னு சொல்றதுக்கு கட்சிக்கு பத்து பேர் இருக்க தான் செய்வாங்க.
எங்க காதலர்கள் உட்கார்ந்துருப்பாங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அவங்கள்ட்ட போய் என்ன மாதிரி உரையாடணும்?
இல்ல அந்த எஃப்ஐஆர்லயே அது தெரியுது.
இல்லை, இதை பார்க்கிற போது இது ஒரு இது முதல் ஈவெண்ட்டும் இல்லை, இது கடைசி ஈவெண்ட்டும் இல்லை.
ம்
இது மாதிரி நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. அவருடைய புகைப்படம் பேரெல்லாம் வெளியில வந்ததுனால பெண்கள் இன்னும் தைரியமா இது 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 தொடர்பாக பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா வந்து புகார் கொடுப்பாங்க நான் எதிர்பார்க்கிறேன்.
இல்ல
நீங்க போலீஸ் கிட்ட போகும்போதெல்லாம் இந்த பிரச்சனையை அந்த பையனும் பொண்ணும் ஒரு அடல்ட்டு, அவங்கள வந்து மூணாவது ஒரு மனுஷன் வந்து த்ரெட்டனிங் பண்றான், நம்ம வந்து அந்த பையனை ஏன்னு கேள்வி கேட்கணுங்கிறதுக்கு பதிலாக நீ ஏமா இந்த மணி இந்த டைமுக்கு இங்கே வந்தான்னு ஒரு காவல்துறை அதிகாரி கேட்கிற போது எத்தனை பேரால போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்?
ம் இல்ல இல்ல
இல்லை, உண்மையிலேயே வந்து எல்லாரும் சொன்ன மாதிரி திமுகவுக்கு எப்போதெல்லாம் பிரச்சனை வருகிறதோ அப்போதெல்லாம் ஒன்றுக்கு ஆளுநர் வருவார், இல்லை அண்ணாமலை வருவார் அப்படிங்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் வடிவ போராட்டத்தை கையில் எடுக்கிறதுக்கு நூறு வடிவங்கள் இருக்கு. இது ரொம்ப பிற்போக்குத்தனமான வடிவம். எந்த வகையிலும் இது மாதிரியான ஒண்ணு நீங்க செய்யக்கூடாதுன்னு நான் கேட்டுக்கிறேன். அண்ணாமலை பர்சனலாவே கேட்டுக்கிறேன்.
நான் இவ்வளவு நாள் வந்து அதிமுக ஒரு இதுவே இல்லை, அதிமுக இங்க ஒரு ஃபோர்ஸ் இல்லை, அதிமுகவினுடைய வீழ்ச்சியில தான் பாஜகவை நான் வளர்க்கிறேன் அப்படிங்கிற ஒரு கிளைம் வந்து அண்ணாமலை டெல்லியில வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது, ஸோ அதை நியூட்ரலைஸ் பண்ணணும், அதை மட்டுப்படுத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு தவறான ஒரு விஷயத்தை வந்து ஒரு கையில எடுத்து சாட்டையோட வந்து ரோட்ல வந்து நின்னுட்டார். நானா இருந்தா சுட்டு தூக்கி போட்டிருப்பேன், எனக்கு அந்த ரத்தம் தான் ஓடுது அப்படின்னு எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்கை வந்து பொது வெளியில நியாயப்படுத்துற மாதிரியான ஒரு ஒரு டோனை வந்து ரொம்ப தைரியமா எடுக்கிறார் அண்ணாமலையினுடைய பிரஸ் மீட்ல.
ஒரு இன்ஸ்டன்ட் ஜஸ்டிஸுக்கு இயங்கி கொண்டிருக்கிற ஒரு டிஜிட்டல் மீடியா சமூகத்துல அதுக்கு ஏற்கனவே இல்லை இல்லை அதுக்கு ஏற்கனவே பல முறை காது கொடுத்துட்ட தமிழ்நாட்டு அரசுக்கு இந்த குரல் கேட்டுருமோங்கிற பயம் எனக்கு இருக்கு.
இல்ல டிஜிட்டல் மீடியாவுக்கு முன்பாவே
இந்த குரலை கேட்டக்கூடாதுங்கிற கோரிக்கையும் எனக்கு இருக்கு.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். News Of The Week நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நம்ம Nelson Xavier இணைஞ்சிருக்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் நெல்சன்.
வணக்கம் சீலனே.
இந்த வாரம் வந்து வேற வேற விஷயங்கள் பேசுபொருளாக இருக்கணும். ஆனால் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு பாலியல் வன்கொடுமை அரசியல் ரீதியான விஷயமாகவும் வந்து நகர்த்தப்பட்டுருச்சு. சென்னையில் மாநிலத்தினுடைய தலைநகரில் மையப்பகுதியில் இருக்கிற ஒரு பல்கலைக்கழகத்துக்குள்ள ஒரு பாரம்பரியமான பல்கலைக்கழகம், அதுக்குள்ளே வந்து மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இது அரசியல் ரீதியான ஒரு விஷயமாகவும் நகர்த்திருச்சு. இந்த கேஸை இந்த கேஸை அரசு அணுகுன விதத்தை எப்படி பார்க்குறீங்க?
அரசு இந்த பிரச்சனையை அணுகுனது வந்து அப்பட்டமான தோல்வி. முதல்ல வந்து அண்ணா பல்கலைக்கழகம்ங்கிறது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் பிராண்டு. நீங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தை பற்றின செய்தி வந்து இவ்வளவு சாதனைகள் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ ரிசர்ச் ஸ்காலர்ஸ் வெளில வந்திருக்காங்க, இந்த ஜேர்னல்ஸ்லாம் பப்ளிஷ் ஆகிருக்குன்னு பாசிட்டிவாக இந்தியாவினுடைய ஒரு கல்வி அடையாளமாக இருக்கப்படுகிற அண்ணாவினுடைய பேரில் இருக்கிற அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு ஒரு பாலியல் புகார், அது ஒரு அதுவும் வந்து அது கல்லூரிக்குள்ளே இல்லை, அந்த வளாகத்துக்குள்ளே வெளியிலேருந்து ஒரு நபர் உள்ளே போய் அங்கே படிக்கிற ஒரு மாணவி மீது இந்த மாதிரியான ஒரு வன்முறை நடத்திட்டு வெளியில வந்துட முடியும். அதுவும் ஒரு ஒரு ஹெபிச்சுவல் அஃபண்டரா இருந்திருக்கிறாரு, அதை எந்த வகையிலும் இவங்க கண்காணிக்கல அப்படிங்கிறது வந்து ஒரு நிர்வாக ரீதியிலான தோல்வி. அது குறிப்பாக நீங்கள் அது நீங்கள் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியாக இருந்தாலும் சரி, ஸ்டாலின் ஆட்சியாக இருந்தாலும் சரி, பெண்கள் மீதான தாக்குதலை தமிழ்நாடு அவ்வளோ எளிதான ஒன்றா எடுத்துக்கிறது இல்லை. நீங்கள் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் பொள்ளாச்சி விவகாரம் ஆரம்பித்து ஒவ்வொரு முறையும் அவர் மீதான ஆட்சிக்கு களங்கப்புள்ளி எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னா அது பெண்கள் மீதான தாக்குதல் இருந்தா. நீங்கள் நம்ம வீட்டு பிள்ளைக்கு இது மாதிரி நடக்கும்போது அதை எப்படியா பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுங்கிற ஒரு கேள்வி அரசியல் தெரிந்த அரசியல் தெரியாத எல்லாருக்கும் ஒரு காமனான விஷயம். இந்த பிரச்சனையை ரொம்ப முன்னாடியே அணுகியிருக்கணும். அவரை பேர் என்ன, gnanasekaran.
gnanasekaran.
அவர் இதுக்கு முன்னாடி இத்தனை முறை கைதாகி வழக்கு பதிவு செஞ்சு பப்ளிக்ல மிரட்டியெல்லாம் இருக்கிறாரு. இதை கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம். அதை விட மோசமான ஒன்று இந்த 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 சம்பவத்துக்கான காரணம்னு சொல்லப்படுற அவர் தனது காதலரோடு இருக்கிறத போய் மிரட்டி நான் அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லிடுவேன் அப்படி இல்லை போலீஸுக்கு போயிடுவேன் அப்படின்னு மிரட்டுற இந்த அணுகுமுறை தமிழ்நாடு முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு நவீனமான ஒரு தீர்வை அரசு கொண்டு வரணும்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, முதல்ல வந்து இந்த விஷயத்துல அந்த பெண் வந்து பாராட்டப்பட வேண்டிய ஒரு நபர். ஏன்னா நம்முடைய குடும்பங்களா இருக்கட்டும், நம்ம சமூக அமைப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் அதெல்லாம் வெளியே வேணாம் சொல்லிடாத, குடும்பத்துக்கு கெட்ட பேர் அப்படின்னு வந்து அடக்கி அடக்கி இருக்கிற ஒரு சூழல்ல ஒரு நாள் தாமதமானாலும் அவங்க தைரியமாக காவல்துறைக்கு போயிருக்கிறாங்க, அந்த புகாரை கொடுத்துருக்காங்க. ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர் அரெஸ்ட் ஆனதுக்கு ஒரு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றது இதுக்கப்புறம் வந்து இதுக்கு இதுக்கு ஒரு தொடக்க புள்ளியாகிறதுக்கு வந்து அந்த பெண் வந்து ஒரு காரணமாக இருந்திருக்காங்க அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம அங்கே இருந்து தான் இந்த விஷயத்தை அணுகணும். இதை தாண்டி வந்து நீங்கள் உங்க காதலனோட இருக்கிறத வந்து நான் ப்ரொஃபஸர்கிட்ட சொல்லிடுவேன், உங்க வீட்டில் சொல்லிடுவேன் அப்படின்றதுக்கு வந்து ஒரு பெண் பயப்படுறாங்க அப்படின்னா அது ஒரு ஒரு லாங் ப்ராசஸ். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு தேவையில்லை. சௌமியா அன்புமணி வந்து ஒரு கருத்தரங்கத்தில் பேசியிருப்பாங்க, உங்கள் ஃபோட்டோவை ஒருத்தன் மாஃப் பண்ணுறான், இல்லை உண்மையாகவே உங்களுடைய ஃபோட்டோவே இருந்தாலும் பண்ணிட்டு போடான்னு சொல்லி தூக்கி போட்டு வெளியில வாங்க. ஆனால் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து நம்ம சமூகத்தை நகர்த்துறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பண்ண வேண்டிய தேவை இருக்கு. அது வேற. ஆனால் இந்த விஷயத்தை வந்து அரசியலாக்குனது எப்படி பாக்குறீங்க? இது வந்து அந்த எஃப்ஐஆர் வெளியான விதமா இருக்கட்டும், அந்த சம்பவம் நடக்குது, புகார் கொடுக்கப்படுது, புகார் கொடுத்த ஒரு அஞ்சு மணி நேரத்துக்குள்ள வந்து அக்யூஸ்டை வந்து செக்யூர் பண்ணிடுறாங்க. அக்யூஸ்ட் செக்யூர் பண்ணி இவர் தான் பண்ணியிருக்காரு அப்படின்றதுக்கான ஆதாரங்களையும் வந்து காவல்துறை இது பண்ணிடுது. அந்த பாதிக்கப்பட்ட பெண் பெண்ணும் வந்து அடையாளம் காட்டுறாங்க. அந்த வீடியோ காலில் வந்து அவர் அடையாளம் காட்டி, கூட இருந்த பையனும் அடையாளம் காட்டி தான் இந்த விஷயம் வந்து நகர்த்தப்படுது. ஆஃப்டர் மேத், ஏன்னா இதுக்கு முன்னாடியே இதை தடுத்து முன்னாடியே தடுத்திருக்கணும் அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம காவல்துறை, சமூகம், அந்த பல்கலைக்கழகம், நம்ம குடும்பங்கள் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு. முன்னாடியே தடுக்கிறதுல வந்து இத்தனை பேர் சம்மந்தப்பட்டிருக்கோம். இதை தாண்டி ஆஃப்டர் மேத் வந்து இது எப்படி கையாளப்பட்டுச்சுன்னு நினைக்கிறீங்க?
நீங்க சென்னையோட மையப்பகுதியில நடக்கிற ஒரு குற்றச்செயல் அவ்வளவு எளிதாக அரசியல் கட்சிகள்கிட்ட இருந்தோ ஊடகத்திலிருந்தோ மறைச்சிட முடியாது அடிப்படையில். ஆனா இதுல வந்து திட்டமிட்டு அந்த பெண்ணுடைய தகவல்கள் கசிய விடப்பட்டதா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. நேற்று சென்னை மாநகர காவல் ஆணையர் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அது ஒரு அது ஒரு கன்வின்சிங்காக எனக்கு படலை. அது வந்து அது அவர் வந்து பல டெக்னிக்கல் கிளிச்சஸ்லாம் சொல்றாரு. ஆனால் அந்த கிளிச்சஸில் பலியாகிறது யாருங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அது ஒரு ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை நீங்கள் வந்து சேதாரத்துக்கு உள்ளாக்குறீங்கும் போது அதை மன்னிக்க முடியாத ஒன்று. உண்மையிலேயே நீண்ட நாட்களுக்கு பிறகு அதிமுக ஒரு அரசுக்கு எதிரான பிரச்சனையை ரொம்ப ஸ்பீடாக கையில் எடுத்து ரொம்ப முக்கியமாக ரியாக்ட் பண்ணியிருந்தாங்க. நேற்று அந்த அண்ணா யூனிவர்சிட்டியோட கேட்டில் வந்து பெரிய டிராஃபிக் ஜாம் உருவாகியிருந்தது. வர்ற ஒவ்வொரு அதிமுக நிர்வாகியும் கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு போய் வண்டியில் ஏற்றிட்டு இருந்தாங்க. ஜெயக்குமார் வந்த பிறகு அந்த போராட்டம் இன்னும் தீவிரமாச்சு. வழக்கமான அதிமுகவினுடைய பழைய போராட்ட வடிவங்களை நேற்று பார்க்க முடிஞ்சிச்சு. அதாவது போலீஸ்காரங்க ஒரு இடத்துல சேஃபாக கூட்டிகிட்டு போய் வண்டியில் ஏற்றுவாங்க, அவங்களுக்கு டிஎம்கே கொடுத்துட்டு வேற ரெண்டு மூணு இடங்கள்ல பிரிஞ்செல்லாம் அவங்க போராட்டம் நடத்துவாங்க. பழைய அதிமுகவினுடைய போராட்ட வடிவங்கள் எல்லாம் நம்ம அந்த கவர்னர் கவர்னர் ஆஃபீஸில் இருக்க சாலையில் பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி பாஜகவினரும் நேற்று ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. நேற்று காலையிலிருந்து மதியானம் வரைக்குமே அதிமுகவுடைய போராட்டம் ஒரு பெரிய லெவலில் ஊடகங்களில் முன்னிறுத்தப்பட்டது. பொதுச் செயலாளர் சென்னையில் இருந்து இந்த போராட்டத்தை தலைமையேற்று நடந்திருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். சேலத்தில் இருந்திருக்கிறார். அதிமுக தனக்கான வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் அதை வழக்கமாக மிஸ் பண்ணுவாங்க. நேற்று என்னமோ அது ரொம்ப சீக்கிரமாக பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த விஷயத்துல வந்து அந்த எஃப்ஐஆர் விவகாரம் வந்து கவர்னர் கமிஷனர் தேவையில்லாமல் அந்த விஷயத்தை வந்து காம்ப்ளிகேட் பண்ணிட்டார். டெக்னிக்கல் கிளிச்சு, அது க்ளோஸ் ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதில் உண்மையே நடந்தது வந்து வேற ஒரு விஷயம். நம்ம ஆட்கள் தான் அதுக்கு காரணம். நம்ம ஆட்களுக்கு போலீஸ்ட்டு இருந்த ஆக்சஸை வச்சு இவங்க கேஸை பற்றி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக எல்லா முக்கியமான கேஸ் வரும்போது வந்து எஃப்ஐஆரை வாங்குவாங்க. அப்படி மீடியாக்களுக்கு வந்து எஃப்ஐஆர் தான் வந்து லீக் ஆயிருக்கு.
ஓ அடிப்படையில் ஊடகங்கள் இந்த மாதிரியான பாலியல் வன் வன்முறைக்கு உள்ளாகிற பெண்ணோட பேர், அந்த எஃப்ஐஆர், அவங்க பேர், அட்ரஸ் எதையும் சொல்லக்கூடாதுங்கிறது வந்து ஒரு அடிப்படை விதி. ஆனால் நம்முடைய ஊடக பரபரப்புக்கு சிலருடைய இந்த
இல்லை, ஊடக பரபரப்புக்கு வந்து அந்த பெண் பலியாக்கப்பட்டிருக்கார். இது வந்து
ஒரு நம்ம ஊடகத்தை சார்ந்தவங்க இவ்வளவு நம்ம வருத்தங்களை தெரிவிச்சுக்கலாம்.
நம் நம்ம சைட்ல இருந்தா இது லீக் ஆயிருக்கு. இந்த எஃப்ஐஆர் லீக் ஆனது அப்படின்றது வந்து நம்ம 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 கைக்கு வந்து அது சொல்லியிருந்திருக்கலாம்.
அதை அதை கமிஷனர் அருண் சொல்லி இருந்திருக்கலாம்.
அது வந்து
ஆனா என்ன சிக்கல்னா அந்த டீட்டெயில யார் கொடுத்தா யார் கொடுத்தாங்கிற ஒரு கேள்வி வரும்.
இல்லை, காவல்துறையிலிருந்து ஒருத்தர் மீடியாவில் கொடுத்த ஒன்று தான் வந்து லீக் லீக் ஆயிருக்கு.
இல்ல, அது அதையும் சொல்ல வேண்டியிருக்கும் இல்லையா அந்த தகவல் வரும்போது.
ஸோ வந்து இது அது தொடர்பான விசாரணையும் வந்து இவங்க நடத்திட்டு இருக்காங்க. அரசியல் ரீதியாக பார்க்கும்போது அதிமுக இந்த விவகாரத்தை வந்து நேத்தே மாநிலம் முழுக்க அவங்க போராட்டம் பண்ணியிருந்திருக்கலாம். அவங்க நேற்று அண்ணா பல்கலைக்கழகம் இன்னைக்கு மாநிலம் முழுக்கன்னு அறிவிச்சு இன்னைக்கு மன்மோகன் சிங்குடைய மறைவினால் வந்து இன்னைக்கு இந்த போராட்ட தேதி குறிப்பிடாம ஒத்தி வச்சிட்டாங்க. அதிமுகவுக்கு இருக்கிற அமைப்பு பலத்துக்கு அவங்க நேற்று காலையில் ஒன்பது மணிக்கு சொன்னாங்கன்னா பத்து மணிக்கு எல்லா மாவட்டத்திலையும் வந்து ஆட்களை திரட்டிட முடியும். குறைந்தபட்சம் நூறு பேரை வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்னாடி வந்து நிற்க வச்சிருக்க முடியும். நேத்தே வந்து இவங்க மொத்த தமிழ்நாட்டையும் வந்து முடக்கிற மாதிரியான போராட்டங்களை முன்னெடுத்திருக்கணும். சென்னையில் வந்து அவங்க கேபிட்டலைஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அதிமுக பொதுச் செயலாளர் சென்னையில் இல்லை, சென்னையில் நடந்துருச்சு.
சென்னையில் நடந்துருச்சு. எஸ்,
ஆனால் தமிழ்நாடு வந்து தொடர்பான எந்த அவேருமே இல்லாமல் இருந்துருச்சு அப்படின்றதையும் வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா தமிழ்நாடு காவல்துறை
இல்லை சரி, நீங்க ஒரு மற்ற நிகழ்வுகள்ல ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபரை கைது செய்ய ஒரு அரசு மறுக்குதுன்னா ஒரு அரசுக்கு எதிரான போராட்டத்தை நீங்க தீவிரப்படுத்த முடியும். ஒரு பெண் புகார் கொடுக்குறாங்க, புகார் கொடுத்த நான்கு ஐந்து மணி நேரத்துல நீங்க குற்றவாளி அரெஸ்ட் பண்ணிட்டீங்க. அரெஸ்ட் பண்ண பிறகு அதற்கு பிறகு அதிமுக கிளைம் பண்ணது வந்து குற்றம் சாட்டப்பட்ட நபர் திமுக நிர்வாகின்னு அவங்க ஒரு கிளைம் எடுத்துட்டு வராங்க. இந்த கிளைமுக்குள்ளதான் என்ன அரசியல் அடங்கியிருக்குன்னா, நீங்க வந்து அவரை எப்படி காப்பாற்ற போறீங்க, அப்புறம் வந்து அவர் ரெண்டு பேருன்னு ஒரு கதை சொல்றாங்க, அவர் சாருன்னு ஒரு கதையெல்லாம் சொன்னாங்க, அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கிற பேராசிரியரோட தொடர்பு இருக்குங்கிற கதையெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. அதிமுகவுக்கு இந்த நிகழ்வை விரிவாக்குறதுக்கோ அரசியல் படுத்துறதுக்கோ அந்த நபர் திமுகவோடு நெருங்கியவராக இருக்க வேண்டும்ங்கிற ஒரு ஐடென்டிட்டி தேவைப்படுது. ஆனால் அது திமுக மறுத்துட்டாங்க. அந்த அதனால இந்த இந்த போராட்டத்தை விரிவடைய செய்யறதுக்கோ வீரியமாக்குறதுக்கான எல்லா காரணங்களையும் அரசு குறைச்சிட்டே வந்துருச்சு. ஆனால் இதை இன்னும் நல்லா பெட்டராக ஹேண்டில் பண்ணிருக்கலாம். இது ஒரு தவறான ஹேண்ட்லிங் தான் எனக்கு படுது.
அரசு ஹேண்டில் பண்ண அரசு ஹேண்டில் இந்த விஷயத்துல வந்து முதல்ல ஒரு கட்சி நேற்று அண்ணாமலை சொன்னதுதான், அவர் திமுகவா இருக்கிறதுல எனக்கு பிரச்சனை இல்லை.
அரசு ஹேண்டில் பண்ணது இல்லை. நம்ம அண்ணாமலைக்கு போறதுக்கு முன்னாடி அதிமுக ஆ ம்
இல்லை இல்லை நான் நான் சொல்றேன், அந்த பாயிண்ட்டை சொல்றேன். அவர் திமுகவா இருக்கிறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்க அவர் திமுகன்றதுனால இதுல இருந்து தப்பிச்சிருக்காரா அப்படின்றதுக்கு வந்து கண்டிப்பா வந்து திமுக பதில் சொல்லி தான் ஆகணும். இவங்க வந்து திமுக தரப்புல விளக்கம் சொன்னதுக்கு பிறகு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பிரஸ் மீட் வச்சு அவர் திமுகவே கிடையாது, இவங்க வந்து மாணவர் அணி துணை அமைப்பாளர் அப்படின்றாங்க. திமுக மாணவர் அணி தலைவர் ராஜீவ்காந்தி என்ன சொல்றாருன்னா, நீங்க சொல்ற அந்த பகுதிக்கு இன்னும் நாங்க அமைப்பாளரே போடலை, மாணவர் அணிக்கு அமைப்பாளரே போடலை, அப்படி ஒரு நபர் கிடையவே கிடையாதுன்றது வந்து ராஜீவ்காந்தி மறுத்த பிறகும் இவங்க முரசொலியில வந்த செய்தி, திமுக நிகழ்ச்சி உன்னுடைய அழைப்புதல் எல்லாத்தையுமே எடுத்து எல்லாருமே பண்ணாங்க. அதிமுகவும் பண்ணாங்க, பாஜகவும் பண்ணாங்க. அந்த ஒரு பேரை வந்து காட்டிக்கிட்டே இருந்தாங்க. gnanasekaran பேர் இருக்கு, gnanasekaran பேர் இருக்கு அப்படின்னு. அதுக்கு பிறகு வந்து ஒரு ஊடகம் வந்து அந்த ஞானசேகர் யாருன்றதையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. அவர் சொல்றாரு, நான் தான் ஞானசேகர், இதான் என் ஆதார் கார்டு, இதான் என் பேன் கார்டு, நான் வந்து இலக்கிய அணியில பொறுப்புல இருக்கிறேன். அந்த அழைப்புதல்லையுமே அணிகளினுடைய பகுதி துணை அமைப்பாளர்கள் தான் இருக்கே வழியே யாருன்னு எக்ஸாக்டா இல்லை, புகைப்படங்களும் வந்து அதுல இல்லை. அங்க அந்த குறிப்பிட்ட நிகழ்வை நடத்தினவர்கிட்ட அந்த திமுக இருக்கிற சைதை பகுதி பொறுப்பாளர்கிட்ட கேட்டப்போ இந்த நபர் கட்சியில கிடையாது, ஆனா கட்சி நிகழ்ச்சிகளுக்கு வருவார்.
ம்
திமுக இவர் திமுக அதிகாரப்பூர்வமா உறுப்பினர் இல்லைன்னாலும் திமுகவினரோட தொடர்புல இருந்திருக்கிறார்.
அதாவது திமுகவோட அதிகார மட்டத்தோடு நெருங்கிய வளையத்தில் இருந்தவர் தான், உறுப்பினர் இல்லை.
ஆஹ் இல்ல, திமுக பார்த்தவர்களை பார்த்த மாதிரி அதிகார மட்டத்தோடு தொடர்புல இருக்கிறவர்களோட தொடர்புல இருந்திருக்கிறார்.
இல்ல ஜிலானி, நம்ம ஒரு ஒரு நீங்க கட்சியில உறுப்பினரா இல்லாம இருக்கலாம், போஸ்டிங் இல்லாம இருக்கலாம், நம்ம யார் கூட போனா யார் கூட நின்று போட்டோ எடுத்துக்க முடியும் நமக்கு தெரியும்ல.
ஆ ம் அதான் அதிகார மட்டத்தோடு தொடர்புல இருக்கிறவங்களோட தொடர்புல இருந்திருக்கிறார்.
இப்போ ஒரு நான் என்ன சொல்றேன், என்னால் ஒரு தலைவரோட போட்டோ எடுத்துக்க முடியும்.
ஆ
அப்ப என் கூட போனா மட்டும்தான் தலைவரோட உங்களால போட்டோ எடுக்க முடியும். என்ன தெரியும்ல உங்களுக்கு, என்ன எப்படி உங்களுக்கு தெரியும்? எனக்கு நெருங்கிய நண்பர்களா இருக்கணும் இல்லையா? அதான் நான் சொன்னேன், திமுகவின் அதிகார மட்டத்தோடு தொடர்புடையவர். நீங்க திமுக உறுப்பினர் இல்லைங்கிற புள்ளியில இருந்து அதை அணுகிடக்கூடாது இல்லையா? நீங்க ஒரு ஒரு அஃபென்ஸை, ஒரு ரிப்பீட்டட் அஃபென்ஸை இவ்வளவு தைரியமா செய்யறதுக்கான தைரியம் எங்கிருந்து வரும்? ஒரு ஒரு பிரியாணி கடை வச்சிருக்கிறால இது வருமா?
இல்ல, திமுக திமுகவோட இவருக்கு தொடர்பு இருக்கு.
ஆ
திமுகவோட கிளைம் அவர் எங்க கட்சியில இல்லை அப்படின்றது வந்து திமுகவோட கிளைம். ஆனா திமுகவோட தொடர்புல இருந்து திமுகவினரோட வந்து ஒரு தொடர்புல இருந்திருக்கிறார். அந்த விஷயத்தினாலதான் இவர் இவர் மேல இருந்த பழைய வழக்குகள் இப்போ ஒரு வீடியோ வந்து நேற்று ரிலீஸ் ஆச்சு. கோட்டூர்புரத்துல கார் நிறுத்துறது தொடர்பான ஒரு இதுல வந்து இவர் சத்தம் போடுறாரு, தகராறு பண்றாரு. அது காவல்துறைக்கு புகாரா போய் இவர் மேல நடவடிக்கை எடுக்கப்படலை அப்படிங்கிற செய்திகளும் வந்து
இதே மாதிரி ஒரு புகார் அதிமுக ஆட்சி காலத்திலேயே வந்து அவங்களும் நடவடிக்கை எடுக்கலன்னு வந்திருக்கு. எஸ்,
நடவடிக்கை எடுக்கப்படலை அப்படிங்கிற ஒரு செய்திகளும் வந்து வந்திருக்கு. ஸோ ஏதோ ஒரு வகையில காவல்துறையில போய் வேணா விட்டுருங்கன்னு சொல்ற ஒரு ஆளு கூட ஒரு தொடர்புல இருந்திருக்கிறார். ஸோ அந்த விஷயங்கள் வந்து இதுல நீ இதுல நீட்சியா இருந்திருக்கிறார்.
இல்ல திரும்ப சொல்லுங்க கரெக்டா?
காவல் நிலையத்துக்கு போய் இவரை விட்டுருங்கன்னு சொல்ற ஒரு ஆள் கூட ஒரு தொடர்புல இருந்திருக்கிறார்.
எஸ்,
நீங்க இப்படியான ஆட்களை எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க எல்லா கட்சியிலையும் காவல் நிலையத்துக்கு போய் கேஸ் போடாதீங்க சார், பேசி முடிச்சுக்கலாம்னு சொல்றதுக்கு கட்சிக்கு பத்து பேர் இருக்க தான் செய்வாங்க. ஊர் ஊருக்கு இல்லாமையும் இருக்க தான் செய்வாங்க.
கட்சிக்கு வெளியில கட்சி கட்சி உறுப்பினராக கூட இல்லாமே. ஆ
ஸோ அப்படியான ஆட்களை எல்லாம் வந்து நம்ம கண்காணிப்பு வலயத்துக்கு கொண்டு வரணும்னா தமிழ்நாட்டினுடைய அரசியல் செட்டப், அரசியல் இயங்குற நடைமுறை. ஏன்னா கட்சிக்காரனுக்கு வந்து ஒரு கட்சி நிர்வாகி போய் நின்னாதான் நாளை கட்சி நிர்வாகி போய் கூப்பிடும்போது அந்த வேலை பார்க்க வருவான். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
இல்ல சிலானி, நான் நான் இதுல
தமிழ்நாட்டினுடைய அரசியல் இயங்கு முறையை மாற்ற வேண்டிய சூழல் உருவாகும்.
இல்ல நம்ம இது அவ்வளவு தூரம் போக வேண்டாம், இதை மற்ற விஷயங்களுக்கு பொருத்தி பார்க்கலாம். ஆனா பெண்கள் பாதிக்கப்படுற போது இது பொருந்துமாங்கிற கேள்விக்கு நான் முன் வைக்கிறேன்.
இல்ல, பெண்கள் பாதிக்கப்படும் போது இந்த விஷயம்
நான் சார் ஒரு ஒரு கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகள்ல irrespective ஆஃப் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் பெண்களுக்கு எதிரான வன்முறையை கட்சிகள் அனுமதிக்கிறது இல்லை. நான் வந்து அக்ராஸ் எல்லா கட்சிகளையுமே அனுமதிக்கிறது இல்லை.
ஆமா
ஒரு கட்சி நிர்வாகி தவறு பண்ணா அந்த கட்சி உறுப்பினரை நீக்கிறாங்க, மன்னிப்பு கேட்கிறாங்க, தலைவர்களே வந்து மன்னிப்பு கேட்கிறாங்க, நேரடியாக போய் பார்க்குறாங்க. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அல்லது பாலியல் கொடுமைகளுக்கு அரசியல் ரீதியாக கட்சிகள் ரியாக்ட் பண்றது கரெக்ட் தான். ஆனால் அது கீழ்மட்ட லெவல்ல
இல்ல இந்த விஷயம் இல்ல இந்த விஷயத்துல இதுக்கு முன்னாடி, ஏன்னா நேற்று கமிஷனர் அருணுடைய பிரஸ் மீட்ல இவர் மேலே ஆல்ரெடி பதினோரு கேஸ் இருக்கு, திருட்டு கேஸ், மிரட்டல் கேஸ் இருக்கு. ஆனா பெண்கள் மீதான வன்முறை கேஸ் வந்து இது வரைக்கும் இல்லை இவர் மேல அப்படிங்கிற விஷயத்தை வந்து பிரஸ் மீட்ல சொல்றாரு. இதுல கண்டுபிடிக்கப்பட வேண்டிய விஷயம், இதுக்கு முன்னாடி இவர் இந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கிறாரா?
பண்ணி அது அது புகாரா பதிவாகாம இல்ல புகார் வரைக்கும் வந்தது அரசியல் தலையீடுனால, இந்த மாதிரியான ஒரு ஊடக வெளிச்சம் இல்லாத வழக்குகள் வந்து நிறைய இருக்கும்.
புகாரா பதிவாயிருக்கா?
அண்ணா பல்கலைக்கழகம் மாதிரியான ஒரு விஷயத்துல நடந்துச்சு அப்படின்றதுனால எல்லோரும் வந்து அங்க போய் நின்னுட்டோம். இந்த விஷயத்துல வந்து எந்த விதமான சமரசத்துக்கும் போகாம இது வழக்காயிருச்சு, கைது நடவடிக்கை நடந்துருச்சு. அப்படியான இடங்கள்ல நடக்காத ஒரு விஷயம் இவர் குற்றம், இவர் தவறு பண்ணி அது மறைக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற விஷயமும் வந்து இதுல விசாரிக்கப்பட வேண்டியிருக்கு.
எனக்கு அந்த அருண் கமிஷனர் அருணோட அந்த பிரஸ் மீட் பார்க்குற போது இவரோட இந்த மோடஸ் ஆப்பரண்டி இருக்குல்ல, நீங்கள் ஒரு ஒரு யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ள உங்களால் எளிதாக போக முடியுது, எங்கே காதலர்கள் உட்கார்ந்துருப்பாங்கங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அவங்கள்ட்ட போய் என்ன மாதிரி உரையாடணும்.
இல்ல அந்த எஃப்ஐஆர்லயே அது தெரியுது.
இல்லை, இதை பார்க்குற போது இது ஒரு இது முதல் ஈவெண்ட்டும் இல்லை, இது கடைசி ஈவெண்ட்டும் இல்லை, இது மாதிரி நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது.
ம்
அவருடைய புகைப்படம் பேரெல்லாம் வெளியில் வந்ததுனால பெண்கள் இன்னும் தைரியமாக இது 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 தொடர்பாக பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா வந்து புகார் கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
இல்ல இதை தாண்டி வந்து அண்ணா பல்கலைக்கழக நிர்வாகத்துக்கு இதுல ஒரு தொடர்பு இருக்கு. ஏன்னா நேற்று கமிஷனர் அருண் சொல்லும்போது நாங்க போனப்போ அந்த பெண்ணோட சேர்ந்து வாஷ் கமிட்டியினுடைய அதுல இருந்தும் வந்து புகார் வந்தது. ஸோ அண்ணா பல்கலைக்கழகம் அவங்களுடைய வாஷ் கமிட்டியில இருந்து மாணவிகளை கூப்பிட்டு பேச வேண்டிய இதுக்கு இதுக்கு முன்னாடி யாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்னு. இப்போ நம்ம கிருஷ்ணகிரியில வந்து அந்த போலி என்சிசி கேம்ப் அப்போ வந்து இங்க சமூக நலத்துறை செயலாளரே நேர் நேர்ல போய் நான் இன்ன இன்ன இத்தனை மணி வரைக்கும் இங்க இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மாணவிகளை தனித்தனியா கூப்பிட்டு பேசினாங்க.
ஆ எஸ், அங்கேயே போய் போய் எஸ்
அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அரசு அண்ணா பல்கலைக்கழகத்திலையும் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கு. வேற யாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்றத ஒண்ணு பாஷ் கமிட்டி நிர்வாகிகளை வச்சு பேச வைக்கணும். இல்ல நீங்க அதை தாண்டி வெளியில எடுக்கிறோம் அப்படின்னா யாராவது ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரே வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துல போய் உட்கார்ந்து மாணவிகளை தனித்தனியா பார்த்து பேசினா மட்டும்தான் இதுல முன்னாடி இந்த விஷயங்கள் நடந்திருக்கா அப்படின்றதையும் இதுக்கு அடுத்து இது ப இது நடக்காம இருக்கிறதுக்கான, ஏன்னா அண்ணா பல்கலைக்கழக கேம்பஸ் அப்படின்றது வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் கேம்பஸ் கிடையாது. நாம நாங்கள் படிச்ச ஒரு அஃபிலியேட்டட் காலேஜஸ் மாதிரி மொத்தமே வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் தான் வந்து கேம்பஸ் இருக்கும். இங்க இருந்து பார்த்தா மொத்த கேம்பஸையும் பார்த்துடலாம். அப்படியான ஒரு கேம்பஸ் வந்து அண்ணா பல்கலைக்கழக கேம்பஸ் கிடையாது. அண்ணா பல்கலைக்கழக கேம்பஸுக்குள்ளேயே இந்த மாதிரியான கடைகள்லாம் நிறைய இருக்கு. அங்க வந்து ஆவின் பூத் வச்சிருக்கிறவங்க இருக்கிறாங்க, டீ கடை வச்சிருக்கிறவங்க இருக்கிறாங்க, கவுன்சிலிங் காலகட்டத்தில் வந்து உள்ள டீ கடை வச்சிருக்கிறவங்க இருக்கிறாங்க, உள்ள போயிட்டு வர்ற ஆட்கள் வந்து இருக்கிறாங்க. எங்க இருந்து செவரேறி குதிச்சாலும் வந்து உள்ள போயிடலாம். ஏன்னா அது ஒரு பறந்து விரிஞ்ச கேம்பஸ் அப்படின்றதுனால அது ஒரு காடு, கைண்ட் ஆஃப் ஒரு காடு.
ஒரு காடு. ஆ ம்
நம்ம எங்க இருந்து செவரேறி குதிச்சு போனாலும் போயிடலாம். இந்த நபர் செவரேறி குதிச்சு போனதாகவும் வந்து ஒரு தகவல் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ கவர்னர் மாளிகைக்கு வெளியே வந்து எப்படி காவல்துறை அங்கங்க இருக்கோ அந்த மாதிரியான பாதுகாப்பு வசதிகளை வந்து இங்க பண்ண முடியுமா அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து நம்ம பண்ண வேண்டியிருக்கு. அதே மாதிரி நேத்து ஒரு ஊடகத்துல பேசின ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொன்னாரு, அண்ணா பல்கலைக்கழகம் வந்து இந்த மாதிரி ஒரு நூறு ஏக்கர்ல இருக்கிற பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டில் ஒண்ணு கிடையாது, நிறைய வச்சிருக்கிறோம். மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், எல்லாமே வந்து இந்த மாதிரி பறந்து விரிஞ்ச கேம்பஸ் தான். எல்லா இடங்கள்லையுமே வந்து நம்ம எப்பவுமே ஒரு தப்பு நடந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு அதுக்கான ப்ரிவென்டிவ் மெஷர்ஸுக்கு வந்து போவோம். பள்ளிகளில் வந்து ஓலைக்கூரை இருக்கக்கூடாது அப்படின்ற முடிவை தமிழ்நாடு அரசு எடுக்கிறது. கும்பகோணத்துல தொண்ணூறு குழந்தைகள் வந்து சாக வேண்டி இருந்தது. அப்படியான ஒரு தப்பு நடந்ததுக்கு பிறகு தான் நம்ம அதுக்கு போகன்றதுனால ஒரு தப்பு நடந்துருச்சு, தமிழ்நாடு முழுக்க அது பேசு பொருளாயிருச்சு. இதை வச்சாவதும் இதை காரணமா வச்சாவது பல்கலைக்கழக வளாகங்களை வந்து பாதுகாப்பா மாத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை நோக்கி வந்து நம்ம நகர வேண்டிய தேவையும் இதுல இருக்கு.
எனக்கு இதில் பல்கலைக்கழகத்தினுடைய வளாக பாதுகாப்புங்கிறத தாண்டி இதுல அடிக்க இன்னொரு பாதுகாப்பு வந்து இந்த gnanasekaran வந்து வெளியிலிருந்து வந்த ஒரு நபராக மட்டும் இல்லை, காவலர்கள் நான் ஃபோன் பண்ணிடுவேன்னு மிரட்டுற ஒரு காவலர் அதிகாரியையும் ஒரு gnanasekaran வடிவத்தில் இருக்கிறாப்புல. அவங்க பெற்றோர்களும் gnanasekaran வடிவத்தில் இருந்தாங்கன்னா அவங்கள ஒரு இது ஒரு சமூக பிரச்சனை. நீங்கள் போலீஸ்கிட்ட போகும்போதெல்லாம் இந்த பிரச்சனையை அந்த பையனும் பொண்ணும் ஒரு அடல்ட்டு, அவங்கள வந்து மூணாவது ஒரு மனுஷன் வந்து த்ரெட்டனிங் பண்ணுறான், நம்ம வந்து அந்த பையனை ஏன்னு கேள்வி கேட்கணுங்கிறதுக்கு பதிலாக நீ ஏமா இந்த மணி இந்த டைமுக்கு இங்கே வந்தான்னு ஒரு காவல்துறை அதிகாரி கேட்கிற போது எத்தனை பேரால் போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்?
இல்லை இல்லை சார், நீங்கள் சொல் நீங்கள் சொல்ற
உங்கள் ஃபோ அப்பா அம்மா அப்பா அம்மா ஃபோ ஃபோன் பண்ணுங்க உங்கள் அப்பா அம்மாவுக்குன்னு சொல்கிற போது ஒரு அடல்ட்டோட பிரச்சனையை அடல்ட்டாக தீர்க்காம உங்கள் அப்பா அம்மாவை கூப்பிட்டு வர சொல்லுங்கிற இந்த புள்ளியிலிருந்து சமூகம் இங்கே குடும்பமாக இயங்குற போது இந்த பிரச்சனை இன்னும் மோர் டீப்பர் காம்ப்ளிகேஷனாக தான் போகும்ல.
இல்லை, அடல்ட்டுகளுடைய பிரச்சனை அடல்ட்டுகளோட மட்டுமே தீர்க்கிறது இல்லை, அப்பா அம்மாவுக்கு போய் தான் தீர்க்குது.
ஓகே
அது நமக்கு ரொம்ப நல்லா தெரியும். நம்ம அதை அரசியல் பிரச்சனைக்கு நகர்த்திடலான்னு.
சொல்லுங்க.
அண்ணாமலையினுடைய செயல்பாடு வந்து இந்த விஷயத்துல எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, உண்மையிலேயே வந்து எல்லாரும் சொன்ன மாதிரி திமுகவுக்கு எப்போதெல்லாம் பிரச்சனை வருகிறதோ அப்போதெல்லாம் ஒன்றுக்கு ஆளுநர் வருவார், இல்லை அண்ணாமலை வருவார் அப்படிங்கிறது. நடந்த கேம்பஸ் வந்து கவர்னரோட கண்ட்ரோலில் இருக்கிற அண்ணா யூனிவர்சிட்டியோட கேம்பஸ். அண்ணா யூனிவர்சிட்டிக்கு இன்ன வரைக்கும் துணைவேந்தர ஆளுநர் வந்து ஆர் என் ரவி நியமிக்க மாட்டேன்னு அடம் முடிச்சிட்டு இருக்காரு. ஒருவேளை துணைவேந்தர் இல்லாத காரணத்தால் தான் இந்த சம்பவம் நடைபெற்றதா அப்படிங்கிற கோணத்தை கூட இதை நம்ம அணுகலாம். இன்னொன்று, அண்ணாமலை வந்து இந்த பிரச்சனையை அதிமுக கையில் எடுத்த அரசுக்கு எதிராக நாங்கள் தான் எதிர்கட்சி அப்படின்னு அதிமுக எடுத்த அந்த புள்ளியை அப்படிலாம் நான் விட்டுற மாட்டேன் அப்படின்னு இறங்கி வந்து ஓடோடி வந்து இந்த பிரச்சனை டைவர்ட் பண்ணிட்டாரு அப்படிங்கிறது தாராளமாக சொல்லலாம். அதுவும் இந்த போராட்ட வடிவம்லாம் வந்து யார் இந்த ஐடியாவை கொடுக்குறான்னு தெரியல. இல்லை உண்மையிலே இன்னைக்கு திமுகவோட அமைப்பு செயலாளர் சொன்ன மாதிரி நாற்பத்தெட்டு நாளைக்கு காலில் செருப்பு போடாமல் பச்சை வேட்டி கட்டி சாட்டையால் அடிச்சுக்கிறதுங்கிறது அவருடைய நேர்த்திக்கடன் ஏதாவது நினச்சி அந்த நேர்த்திக்கடனை தமிழ்நாட்டுக்காக செய்கிறாரா அப்படின்னு தெரில. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் வடிவ போராட்டத்தை கையில் எடுக்கிறதுக்கு நூறு வடிவங்கள் இருக்குது. இது ரொம்ப பிற்போக்குத்தனமான வடிவம். எந்த வகையிலும் இது மாதிரியான ஒன்று நீங்கள் செய்யக்கூடாதுன்னு நான் கேட்டுக்கிறேன். அண்ணாமலை பர்சனலாகவே கேட்டுக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வந்தது தொடங்கி அண்ணாமலை ஒரு விஷயத்தை வந்து இங்க நிறுவ ட்ரை பண்ணிட்டே இருக்கிறார். நான் தான் எதிர்கட்சி, பாஜக தான் எதிர்கட்சி அப்படின்றது. என்னைக்கும் இல்லாத திருநாளா அதிமுக வந்து இந்த விஷயத்துல வந்து அவங்க சரியா செயல்பட்டுட்டாங்க. ஏன்னா முந்தானேத்து நைட்டு வந்து முந்தானேத்து கிறிஸ்துமஸ் அன்னைக்கு மதியத்துல இருந்தா இந்த விஷயம் வந்து செய்தியாக்கப்படுது. லேட் நைட்டு தான் வந்து அதிமுக அறிவிக்கிறாங்க. பத்து மணிக்கு மேலதான் அண்ணா பல்கலைக்கழக வாசல்ல வந்து போராட்டம் பண்ண போறோம் அப்படிங்கிறத அறிவிக்கிறாங்க. இந்த மூன்று வருஷத்துல அதிமுக எடுக்காத ஒரு எக்ஸ்ட்ரீம், ஒரு பத்து மணிக்கு மேல அவங்க போராட்டம் அறிவிக்கிறதா, அடுத்த நாள் காலையிலேயே வந்து நாங்கள் போராட்டம் பண்ண போறோம்னு அறிவிக்கிறதெல்லாம் வந்து அதுவும் வந்து அவங்க ஒரு எழுச்சியான போராட்டமாகவும் வந்து அதை நடத்திட்டாங்க. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரே களத்துக்கு வந்தது, சென்னையினுடைய பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள் களத்துல வந்து நின்னது, எல்லாரும் வந்தது, ஒரு களத்துல வந்து நின்னது அப்படின்றது வந்து குறிப்பா மகளிர் அணி வந்து ஒரு பெரிய ரோல் எடுத்தது.
முன்னாள் இந்நாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்லாம் வந்தாங்க.
அதிமுக அதிமுக மகளிர் அணியினுடைய போராட்டங்கள் வந்து ஒரு தமிழ்நாடு அரசியலுக்கு வந்து பழக்கப்பட்ட ஒன்று.
அதிமுகவோட மகளிர் அணியோட போராட்டங்கள் வந்து வரலாற்று சிறப்பு மிக்கவை. ஆ
மகளிர் அணி நேரில் வந்தது, முன்னாள் அமைச்சர்கள் கோகுலேந்திரா, வளர்மதி எல்லோரும் வந்து ஸ்பாட்டுக்கு போய் நின்னது அப்படின்னு இந்த போராட்டத்தை வந்து அதிமுக கேபிட்டலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அவங்க கையில எடுத்துட்டாங்க. ஏன்னா நீங்க இது ஒரு பெரிய பிரச்சனையா, இது இதுவரைக்கும் நம்ம பிரச்சனைகளை கையாண்ட வகையில இருந்து பார்க்கும்போது இது உயர்கல்வித்துறை அமைச்சர் சொன்ன மாதிரி தனிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு நடந்த ஒரு பிரச்சனை. இதே மாதிரியான பிரச்சனை இந்தியாவினுடைய நூக்கன் கார்னர்ஸ்ல நடந்துகிட்டே இருக்கு. என்சிஆர்பி ரிப்போர்ட் படி ஒரு மணி நேரத்துக்கு இரண்டு பெண்கள் இங்க பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இதுக்கு ஒரு அரசியல் வடிவம் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற வகையில அதிமுக வந்து இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்படிங்கும்போது தன்னுடைய இடம் பறிபோகுது. நான் இவ்வளவு நாள் வந்து அதிமுக ஒரு இதுவே இல்லை, அதிமுக இங்க ஒரு ஃபோர்ஸ் இல்லை, அதிமுகவினுடைய வீழ்ச்சியில தான் பாஜகவை நான் வளர்க்கிறேன் அப்படிங்கிற ஒரு கிளைம் வந்து அண்ணாமலை டெல்லியில வச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது ஸோ அதை நியூட்ரலைஸ் பண்ணணும், அதை மட்டுப்படுத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு தவறான ஒரு விஷயத்தை வந்து ஒரு கையில எடுத்து சாட்டையோட வந்து ரோட்ல வந்து நின்னுட்டார்.
எனக்கு அந்த பிரஸ் மீட்ல வந்து அவர் செருப்பு போட மாட்டேன், சாட்டையால் அடிச்சுக்கிறேங்கிறதெல்லாம் தாண்டி வெங்காய பதவியும் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார். இது வந்து
தமிழ்நாடு பாஜக தலைவர்
ஒரு வெங்காய பதவிங்கிறதுல வந்து தம் ஒரு பாஜக தலைவர் பதவி தான், தமிழ்நாடு தலைவர் பதவி தான். இது இந்த இடத்துல சொல்றது வந்து வெங்காயம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாருங்கிறதுக்காக பாராட்டுறதா, இல்லை தன்னுடைய பதவியே வெங்காய பதவின்னு சொல்ற அளவுக்கான அரசியல் மாற்றத்துக்கு அண்ணாமலை தயாராகிறாராங்கிற சந்தேகத்தையும் இல்லை, அது நான் வந்து அதை மாற்றம்னு நினைக்கிறேன்.
ஒரு அரசியல் பற்றற்று தான் இருக்கிறத வந்து அவர் சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
இந்த பதவி வேணான்னு தான் அவர் நினைக்கிறாரே தவிர பதவி வேணான்னு அவர் நினைக்கிறாருன்னு நானும் நம்பலை. அப்புறம் இந்த யாத்திரைகள்லாம் பெரிய அளவில் பலன் கொடுக்கணும்னு எனக்கு தெரில. ஆனால் இன்றைய மன்மோகன் சிங் அவர்களுடைய மறைவு வந்து நேற்றைய அதிமுகவோட போராட்டத்தை அண்ணாமலை மழுங்கெடுத்தது போல இன்றைய அண்ணாமலையோட போராட்டத்தையும் பாஜகவோட போராட்டத்தையும் மன்மோகன் சிங் மரணம் வந்து மழுங்கடிச்சிருக்கு.
இல்லை, இன்னொரு விஷயம் வந்து நெல்சன், அந்த பிரஸ் மீட்ல அவர் வந்து ரெண்டு முக்கியமான விஷயம் சொன்னார். நேற்று அந்த வீடியோல கூட வந்து அதை நான் சொல்லியிருந்தேன். என்னன்னா, இது மக்கள் பிரச்சனையை பேசணும், இந்த மாதிரி பிரச்சனையை பேசாம இவங்க வடக்கு தெற்குன்னு தூக்கிட்டு வருவாங்க, ஏன் வரியை கொடுக்கல அப்படின்னு ஒரு பி போடுற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லி இதை கொடுக்கலன்னு வருவாங்க. அப்போ மத்திய அரசு மாநில அரசுக்கு வந்து வரி பங்கீடு சரியா கொடுக்கணும் அப்படின்றது வந்து மக்கள் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நிறுவுறதுக்கும் வந்து ஒரு ட்ரை பண்றாரு. நாங்க இதையெல்லாம் வந்து பேசுவோம், நீங்க இதை பேசணும்னா தினம் தினம் பேசிக்கிட்டு இருக்கணும், ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ரெண்டு முறை வந்து நம்ம இதை பேசிக்கிட்டே இருக்கணும். அதுக்காக இதை காரணமா வச்சு மத்திய அரசு மாநில அரசுக்கு சரியா கொடுக்க வேண்டிய வரி பங்கீடை வந்து நாங்க தடுப்போம், இல்லை அதை பத்தி பேச மாட்டோம் அப்படின்றது வந்து தவறான அரசியல். இன்னொன்னு அவர் சொன்னது வந்து அவருக்கு அவர் சரியான அரசியல்.
அது தவறான அரசியல் இல்லை, அவர் அவருக்கு அது சரியான அரசியல்
இன்னொன்னு வந்து எல்லாருக்குமே தவறான அரசியலா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து பேசுறாரு. இவருக்கு வந்து இந்த கைது செய்யப்பட்ட நபருக்கு வந்து மாவு கட்டு போடப்பட்டிருக்கு, அதுவே வந்து தவறு அப்படிங்கிற புள்ளியிலிருந்து நம்ம தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்கோம். நானா இருந்தா சுட்டு தூக்கி போட்டிருப்பேன், எனக்கு அந்த ரத்தம் தான் ஓடுது அப்படின்னு எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்கை வந்து பொதுவெளியில நியாயப்படுத்துற மாதிரியான ஒரு ஒரு டோனை வந்து ரொம்ப தைரியமா எடுக்கிறார்.
இல்லை.
நான்
நாம அதை கேட்கலாம்னு நினைக்கிறேன். அவர் கர்நாடகாவில் காவல்துறை அதிகாரியாக இருந்தபோது இதையெல்லாம் என்கவுண்டர்
இல்லதான் அந்த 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 ஒன்பது வருஷத்துல வந்து அவர் எத்தனை எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங் அவர் பண்ணார் அப்படிங்கிற கேள்வியும் வந்து இங்க எழுப்பப்பட வேண்டியது. அவர் வந்து ரொம்ப தைரியமா சொல்றார்.
இல்லை இல்லை பண்ண பண்ண வேண்டியதில்லை. அண்ணாமலை காவல்துறை அதிகாரியாக கர்நாடகாவில் இருந்தபோது அவர் தலைமை ஏற்று நடந்த மாவட்டங்களில் இருந்த பகுதிகளில் நடந்த என்கவுண்டர்ல திரும்ப விசாரிக்கணும்னு நீங்க கோரிக்கை வைக்கலாம். எப்படி ஒரு அரசியல் ரீதியாக அணுக வேண்டிய ஒரு பிரச்சனையை
இல்ல அவர் சொல்றாரு, எனக்கு அந்த ரத்தம் தான் ஓடுது, நான் சுட்டு தூக்கி போட்டிருப்பேன், எனக்கு அந்த ரத்தம் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்கை குளோரிஃபை பண்ற மாதிரியான ஒரு விஷயத்த
நோ கைண்ட் ஆஃப் ஒரு ஒரு எமோஷனல் டிராமாவுக்கு அவர் பிளே பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் ஒரு எக்ஸ் ஐபிஎஸ்ங்கிறதுனால
அவர் ஒரு காவல்துறை அதிகாரியா இல்லாம இருந்திருந்தார். இப்போ வந்து நிர்மலா பெரியசாமி வந்து நேற்று சொன்னாங்க, இதுக்கு என்கவுண்டர் பண்ணாம எதுக்கு என்கவுண்டர் பண்ணுவீங்க அப்படின்றத வந்து நிர்மலா பெரியசாமி வந்து ஒரு மீடியால சொல்றாங்க.
இப்ப எல்லாரும் சேர்ந்து ஒரு என்கவுண்டருக்கு தயார் பண்றீங்க தமிழ்நாட்டை இல்லையா?
அது கூட ஒரு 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 அர ஆ என்கவுண்டர் தயார்படுத்து ஒரு அரசியல்வாதி அவங்க சொல்றாங்க. ஆனா ஒரு ஐபிஎஸ் ஆபீசரா ஒரு மாவட்டத்தினுடைய உயர் காவல்துறை அதிகாரியா இருந்தவர் வந்து நான் சுட்டு தூக்கி போட்டிருப்பேன், எனக்கு அந்த ரத்தம் தான் ஓடுது அப்படின்னா அப்போ ஒரு எத்தனை என்கவுண்டர் பண்ணார் அப்படிங்கிற கேள்வி தான் வந்து இயல்பா வரும். இதை வந்து நான் ரொம்ப ஆபத்தா பாக்குறேன் அண்ணாமலையினுடைய பிரஸ் மீட்ல.
ஒரு இன்ஸ்டன்ட் ஜஸ்டிஸுக்கு இயங்கி கொண்டிருக்கிற ஒரு டிஜிட்டல் மீடியா சமூகத்துல அதுக்கு ஏற்கனவே இல்ல இல்ல அதுக்கு ஏற்கனவே பல முறை காது கொடுத்துட்ட தமிழ்நாட்டு அரசுக்கு இந்த குரல் கேட்டுருமோங்கிற பயம் எனக்கு இருக்கு.
இல்ல டிஜிட்டல் மீடியாவுக்கு முன்பாவே
இந்த குரலை கேட்டக்கூடாதுங்கிற கோரிக்கையும் எனக்கு இருக்கு.
பார்க்கலாம்.
பார்க்கலாம் சார்,
நன்றி. மறுபடியும் நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி. பார்க்கலாம்.
பார்க்கலாம் சார்.
நன்றி. மறுபடியும் நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி. வணக்கம்.